Google Meetலயே வந்திருக்கலாங்களா?
ஆமா, அதில் வந்திருக்கலாம். சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். அவன் காந்தி காந்தி ராஜீவ்காந்தி கூப்பிட்டு பார்த்தேன். சங்கர் காணா. ஆ, சரி இருக்கட்டும், யார் வரட்டும். பொறியாளர் என்ன சுந்தரம். நேற்று என்ன படிச்சா அந்த பரிணாம அறிவியல் அடி ஆ, எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு, எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. இதுல இந்த அடிமைத்தனம்ங்கிறது என்னன்னா, நம்ம வந்து முட்டாள்தனமா நம்புறதா அடிமைத்தனம்ங்கிறது. அப்படிலாம் யாரும் நம்ப சொல்லல. அதாவது ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஆசிரியரை நம்புறது அப்படிலாம் இல்லை. அவங்க சொல்றதை வைத்துக்கொண்டு நீங்கள் விடுதலை அடைய வேண்டும். அதனாலதான் இந்த அடிமைத்தனம்ங்கிறாங்க. இந்த அடி ஈசனோடு ஆ- ஈசனோடு ஆசையேனும் ஆசை அருமைன்னாவே இந்த பற்று விடணும் ஒருத்தர்.
சரி.
ஆ?
சரி.
நீங்க ஏதோ நம்பிட்டு அந்த பற்றுக்கிறன் நீங்க விடுதலை ஆக முடியும். யாரும் இறுதியானவர்கள் அல்ல. யாரும்
இறுதியானவங்க இல்ல.
ஆஹ் அப்படி நினைச்சீங்கன்னா தப்பு. அதனாலதான் வள்ளலாரு நீ யார் யாரையும் சொல்ல அதெல்லாம் இறுதியான அவங்கெல்லாம் ஒரு வழி, அவ்வளவுதான். என்னது?
வழி.
அவங்க என்ன பின்பற்றுன்னு சொல்லலையே இல்லைங்க ஐயா. அதெல்லாம் சொல்லவே இல்லைங்க. என்னை பின்பற்றி வாங்கன்னு சொல்லவே இல்லைங்க.
ம், நீங்க ஆஹ் நீங்க என்ன பண்றீங்க? நம்பிட்டு முட்டாள்தனம் அங்க ஓடிக்கிறது. இங்கதான் தப்பு. அங்கதான் அதுல இருக்கிற விஷயத்தை அது அந்த இது வந்து முழுக்க முழுக்க பரிணாம அறிவியல். பரிணாம அறிவியல்ல ஒரு சிறு பகுதி தான் வள்ளலாரு, நீங்க யோகிகள், ஞானிகள் எல்லாம் ஒரு சிறு கடுகளவு தான். என்னது?
கடுகளவு.
கடுகளவு.
ஆமா, நீங்க அந்த கடுகில் நீங்க யாரு? அதான் கேள்வி. அதனாலதான் இதை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறோம். யாரையும் நம்பாதீங்க. ஏன்னா இது தனி உலகம். இது அவர்கள் இந்த அறிவியலை புரிந்து கொண்டு அவர்கள் அவர்களுக்கான வழியை சொன்னார்களே தவிர அது பின் அதிலிருந்து எடுத்துக்கொண்டு நீங்கள் ப- உங்களை பற்றி திட்டிக் கொள்ள வேண்டும்.
சரிங்க.
இங்கதான் அவர்களை நீங்கள் உர உயர்த்தி அவர்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளுகின்ற பொழுது நீங்கள் ஏன் உங்களை உயர்த்தி கொள்ளவில்லை? அதுதான் இது இந்த இடத்துல அங்கதான் திருவள்ளுவர் வர்றாரு. ஆகையால பிடிச்சி எல்லாத்தையும் கா- அவ அதெல்லாம் பிடிச்சி காய்ச்சறது.
ஆ- ஆமா.
யாரும் இறுதியானவர் அல்லன்னு போட்டு வாங்குறேன். அவன் நீங்க வள்ளலார் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே அவர் தூய்மையானவர்னு வச்சுக்கலாம். அப்புறம் யாரு? அப்புறம் யார் தூய்மையானவங்க?
அப்புறம் அடுத்து ம்.
அப்புறம் எல்லாம் புழுத்து அ- அப்ப அ- அத்தனை பேர் புழுத்து போனவங்க தானே.
நம்ம வழி
புழு புழுத்து போனவங்களை போய் நீங்க எப்படி ஏற்றுக்கொள்றீங்க?
ஏத்துக்கலைங்க, ஏத்துக்கலைங்க.
ஆ சரி. அப்படின்னா எளிமைப்படுத்துறது யாரு? ஒப்பிட்டு, அதாவது எப்பவுமே கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணணும். வள்ளலார் சொன்ன மாதிரி யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். வள்ளலார் சொல்ற மாதிரி
யார் சொல்லியிருக்காங்க?
யார் சொல்லி?
யார் யார் சொல்லியிருக்காங்க?
அப்புறம் அதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்காம ஏன் அப்படி நம்புறீங்க?
ஒரே இடத்தில் சொல்லப்பட்டதை வைத்துக்கொண்டு யாரும், அதுதான் இங்க தொல்காப்பியம். அப்ப இலக்கணம் உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க. தொல்காப்பியம் என்ன சொல்லுதுன்னா, தொகுத்தல், விரித்தல், தொகை விரித்தல், மொழிபெயர்த்தல். தொகுத்து பார்க்கணும், விரித்து பார்க்கணும், தொகுத்து விரித்து பார்க்கணும், அப்புறம் மொழிபெயர்த்து பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் சொல்லப்படுது. அதே நேரத்துல எப்பொருள் அவர் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, உங்களுக்கு எங்க இப்ப இப்படித்தான் முடிவெடுக்க வேண்டும். எல்லாம் நல்லவர்கள் தான்,
சரி.
ஆரோக்கியம் உள்ளவர்களான்னு பாருங்க. எல்லாம் நல்லவர்கள் என்பது வேறு, ஆரோக்கியம் உள்ளவர் என்பது வேறு. இப்ப நான் என்ன நல்லவன் நீங்க பார்க்க தேவையில்லை. ஆரோக்கியத்தை பத்தி எனக்கு தெரியும், எனக்கு கொஞ்சம் கடுகளவு தெரியும்.
சரி.
ஆரோக்கிய நான் முதல்ல ஆரோக்கியம் இருந்து பார்க்கணும். முதல்ல நான் ஒரு ஆரோ ஆரோக்கியத்திற்கும் என்னுடைய பழக்க வழக்கத்துக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆ.
நான் பீடி குடிச்சிட்டு ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க முடியாது. நான் காஃபி குடிச்சிட்டு ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க முடியாது. நான் சட்னி தின்னுட்டு ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க முடியாது. நான் சட்னி ருசிக்காக திங்கலாம், ஆனால் சட்னி ஆரோக்கியம் தருமா? சோறு ருசிக்கா, சோறுங்கிறது அவர் வெறும் மாவு.
தராது.
அந்த சோறுங்கிறது வெறும் மாவு. அந்த மாவை தின்னால் ருசியை உப்பு போட்டு தின்னா, அந்த சோத்துல உப்பு போட்டு தின்னா தான் ருசியா இருக்குது. வெறும் மாவை தின்னா ருசியே இல்லை. நான் ருசிக்கு தின்னு, உப்பு ருசிக்காக தின்னு இருக்கலாம், அது ஆரோக்கியம் தருமா? இந்த கேள்வி கேட்கணும். நம்ம கேள்வி, நாம் ஒவ்வொரு செயலுக்கும் ஆரோக்கிய, நம்ம செயலுக்கு என்ன நோக்கம்னு பார்க்கணும். அதனாலதான் மாட்டிக்க அடிமைகள். அது அடிமை, இதுக்கு பேர் அடிமைகள்னு பேரு. அடிமைகள் என்ன தெரியுமா அர்த்தம்? உன்னை கட்டியா புடிச்சுக்கிறது, சிந்திக்காம புடிச்சுக்கிறது. என்னது?
சரி.
சிந்திக்காம போய்.
அது உங்களுடைய தப்பு. அதெல்லாம் புடிச்சு வாங்க, நீங்கள் தப்பித்துக் கொள்ளுங்கள் தான். அவங்க போயிட்டாங்க. அவங்க என்ன என்ன கத்தினாலும் வரப்போ, என்னன்னே வள்ளலார் ஜால்ரா அடிச்சாலும் வர போறதில்லை. நீங்க எந்த யோகியும் ஜால்ரா அடிச்சாலும் வர போறதில்லை. ஏன்னா நீங்கள் தப்பித்து, அதுதான் இது. அதனாலதான் இது இது எதிர்த்து எல்லா பழக்கத்தையும் எதிர்க்க ஆரம்பித்து விட்டது. அதனாலதான் எவனும் இதில் சேர மாட்டாங்க, சேர மாட்டாங்க, நன்கொடை கொடுக்க மாட்டானுங்க. நல்லா எனக்கு தெரியும். அதனாலதான் இதை துணிஞ்சே நான் எடுத்தேன். வெங்கடேசனை பேசும்பொழுது இது ரொம்ப கஷ்டம், இதை கொண்டு போய் சேர்த்துறது ரொம்ப கஷ்டம். அவர் என்னை போய் எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் பரப்புன்னு அவர் சொல்லவே இல்லை. எனக்கு இது பிடித்தது, நான் பரப்புறேன். அவர் ஒரு நாள் என்கிட்ட வந்து நீ பரப்பியா அப்படி சொல்லலை. நமக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. நான் எல்லா தொழிலையும் விட்டுட்டு வந்துட்டேன். எல்லா தொழிலையும்
விட்டுட்டீங்க.
விட்டுட்டேன்.
விட்டுட்டேங்க. சி- குழந்தைகள் சிறுசா இருக்கப்பவே விட்டாச்சு. இருபத்தி அஞ்சு வருஷம் இப்ப யோசிச்சு பாருங்க, சிறுசா இருக்கப்பவே விட்டாச்சு. சிறுசா இருக்கிறப்பவே நீங்களா நடுங்கிடுவீங்க, நீங்களா நீங்களா நடுங்கிடுவீங்க. நான் ஆஹ் இருபத்தஞ்சு வருஷம் முன்ன விட்டுட்டா அப்படின்னா எப்படி எப்படி இருக்கும் பாருங்க இப்போ.
ஆமாங்க.
ம், அப்ப எனக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்கவே இல்லை. ரெண்டாவது குழந்தை
சரிங்க.
நீங்களே என்ன இவங்க நினைச்சு கூட பார்க்க முடியுது உங்களால. இது நான் எடுத்த முடிவு. அதுக்காக உங்களை அப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இது நான் எடுத்த முடிவு. என்னது? அவரவர்கள் எடுத்த முடிவு, அவரவர்கள் சூழல். நான் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு துணிச்சல் வராது, நீங்க எடுக்கிற உங்களுக்கு என்ன பிரச்சனை எனக்கு தெரியாது. அதனால எல்லாரையும் சமமாக பார்க்க முடியாது இந்த இடத்துல. எல்லாரும் தனித்தனியாகத்தான் பார்க்கணும். எப்படி?
தனித்தனியாக தான்.
ஆஹ் இங்க எல்லாரும் சமமானவர் இந்த கதையெல்லாம் கிடையாது. அவரவர்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள். எதுல சமமாக இருக்கணும்னா ஆரோக்கியத்தை பற்றி பேசுகின்ற பொழுது அதுல சமமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், அவ்வளவுதான்.
ஆமா. ஆ ஆமாங்க.
மற்றபடிக்கு நான் என்னை மாதிரி நீங்க ஆஹ் என்னை மாதிரி நீங்க இருக்கவில்லையா, உங்களை மாதிரி நான் இருக்கவில்லை, எனக்குள்ள நாலு குழந்தை இருக்கிறது, நான் ஊருக்கு போகணும், இன்னும் சம்பாதிக்கணும், அதெல்லாம் உங்க தலையெழுத்து.
அதுதான்.
எனக்கு வேண்டான்னு வர்றது என்னுடைய தலையெழுத்து. நான் எடுக்கிற முயற்சி தான் காரணம். அப்ப நான் எடுக்கும் பொழுது நான் அப்ப புரிந்து கொண்டேன். ஓ, அப்புறம் தான் அப்ப எனக்கு என்ன இந்த இருபத்தஞ்சு வருஷமா எனக்கு பயிற்சி கொடுத்தது இந்த இயற்கை தான். இருபத்தஞ்சு வருஷம் சுத்து சுத்துன்னு சுத்தி இருக்கும் பொழுது எனக்கு இந்த பயிற்சி கிடைச்சதால போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குற எல்லாத்தையும். ஏன்னா இது இந்த இது பரிணாம அறிவியல். இதை முறியடிக்கிறதுக்கு இன்னும் யாரும் வர முடியாது. இதே முறி இன்னும் ஏன் இருபத்தஞ்சு வருஷம் வரலைன்னா இதுக்கு மேல சிந்திக்கல யாருமே. ஆனா இது இதுக்கு இதுக்கே யாரும் வர முடியாது. இதற்கே யாரும் வர முடியாது. இதுக்கே இதுக்கே நீ ப- இதுக்கே நீ தட்சணை கொடுக்க முடியாது. குரு தட்சணை கொடுக்கவே முன்னால கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? சரி. ம். சரி, இது வைரஸை போய் எப்படி கொடுக்கறது? ம். சரி, இப்ப நம்ம என்ன பண்றோம்? மரணமில்லா பெருவாழ்வை பத்தி பேசியிருக்கிறோம். சரியா? ஆ, இங்க ஒரு யோகியின் மரணம் அவன் கையில் இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
அப்ப அப்ப யோகியின் மரணம் அவன் கையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இப்ப மரணம் அடைந்தா நீ யார் கையில கொண்டு போய் கொடுத்துட்ற? யாரோ கையில கொ- நோயின் கையில கொடுத்துட்ற. எங்க கொண்டு போய் கொடுத்துட்ற?
நோய்
நோய்க்காரன்.
அப்ப நோயில எவன் செத்தானோ அவன் யோகி கிடையாது.
தர்றது. சரிங்க.
நோயில எவன் செத்தானோ
யோகிகள் இல்லை.
அவங்க யோகி இல்ல.
அப்புறம் எப்படி? இங்கே உங்களுடைய மரணம் உங்க கையில் இருக்க வேண்டும், பழுத்து கீழே விலக வேண்டும். அப்படின்னா அடிப்படையில நீங்க எதில் கை வச்சுட்டீங்கன்னா அந்த ஜீரண நீரை நிறுத்த தெரியல.
ம்.
அதாவது ஜீரண நீரை நிறுத்தி உணவு பழக்கத்தை குறைக்க தெரியல.
ஆமாங்க.
அஹ் உணவு பழக்கத்தை குறைக்க, அப்ப ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு மருந்து சாப்பிடுக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஐயோ, நோய் ஏன் வந்ததுன்னு அதுக்கு பதில் சொல்லு. என்னது?
ஏன் வந்தது?
ஆஹ் அதுக்கு பதில் விட்டு போட்டு நீ மாத்திரை சாப்பிட்டுக்கலாம், மருந்து சாப்பிட்டுக்கலாம், மூலிகை சாப்பிட்டுக்கலாம், லேகியம் சாப்பிட்டுக்கலாம், சூரணம் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு என்ன அடி என்ன அர்த்தம் அதுக்கு பேரு? அது வராம இருக்கிறதுக்கு என்ன வழி? என்னது?
அது வராம இருக்க.
ஆஹ் அந்த வழியை விட்டு போ. உற்றுநோய் நோன்றல் உற அமை முன் காக்கும். உற்றுநோய் நோன்றல் ஏற்கனவே உற்றுநோயின பிறவி துன்பம். இந்த பிறவி துன்பத்துக்கு காரணமான பசி நோய், அந்த நோய் மீண்டும் வந்து மரணத்தை வராமல் இருப்பதற்கு வழி என்ன? அந்த வழியை பின்பற்றுகின்ற ஆசிரியர்களை சந்தினா நீ முதல்ல இந்த புத்தகத்தை வாங்கி நீ படிக்கணும். அல்லது இந்த புத்தகத்தை படிச்சு சரியாக இருந்தால் அனைவருக்கும் நீ என்ன பண்ணணும்? அன்பளிப்பா கொடு, அல்லது ஒரு ட்ரஸ்டியில போடு, அல்லது அதைத்தான் நான் சொல்லிட்டே இருப்பேன். யா- அப்படி யாரோ சிலர் செய்யறாங்க. ஆனா இந்நேரம் லட்சக்கணக்கில் பெருகி இருந்தா மட்டும்தான் இந்த மக்கள் இந்நேரம் கோடி ஒரு கோடி புத்தகமாக போயிருக்கணும் ஒரு வீட்டுக்கு. அல்லது என்னென்னமோ சங்கத்தை சொல்றாங்க, அந்த சங்கம் அவங்க கையில இந்த புத்தகமா இருந்து அவன் ஆராய்ச்சி பண்ணிட்டு போறான்.
அவன் அவன் புத்திசாலியா இருக்கிறவன் அவன் படிச்சு தெரிஞ்சுட்டு போறான். இப்ப என்னோட என்னோட வீடு என்னுடைய காணொலி பார்த்து நிறைய பேர் நன்றிங்க ஐயா அப்படி இப்படி ஏதாவது கதை அடிக்கிறான் பாரு, அதெல்லாம் நான் பாக்குறேன்ல. அதெல்லாம் அந்த மாதிரி அ- அ- வழி இருக்குது. திருக்குறளை புரிந்து கொண்டவன் எத்தனை பேர்? அது மாதிரி தான். சரி, ஆக நாம் இங்க ஏன் சொல்றோம்,
புற்றுநோயினா பிறவிலேயே ஏற் புற்றுநோய் பிறவிலே ஏற்பட்ட பசி என்று.
ரெண்டு இருக்கு
ஆமா, புற்றுநோயினால பிறவிலே ஏற்பட்ட பசி என்ற நோய்.
நோய். இதை எவனும் சொல்லவே இல்லை, எவனும் சொல்லலை. அந்த கோபம் வருது நமக்கு. ஆனா என்னடா பெரிய அறிவாளின்னு பேசிக்கிறீங்க, அங்க போய் டிஃபன் திருட்டு இருக்கிறீங்க.
ம்.
டிஃபன் திங்கிறது, டிஃபன் அந்த டிஃபனுங்கிறது ஆரோக்கியமா? ஆ? காலையில பூரி திங்கிறது ஆரோக்கியமா? பூரி திங்கிறது என்பது வேறு, ஆரோக்கியம். அடுத்த கேள்வி திங் ஆரோக்கியமான்னு கேட்கணும் முதல்ல. நீ ஏன் கேட்கல? உனக்கு வெக்கமான சூடு சொரணை கிடையாது. இருந்தா தான் நான் ஏன் வீட்டுல அது இல்லையான்னு கேட்கறேன். ஆ? நீ திங்க வேண்டியதை வறுத்து வறுத்து திங்க வேண்டியதானே? அதைத்தான் அவனும் தின்னுட்டு இருக்கிறான். அது எப்படி ஆரோக்கியம் வரும்? அப்பதான் மாட்டிக்கிட்டாங்க எல்லாருமே. யாரும் சிந்திக்கவே இல்லை. அதாவது ஆஹ், உணவை விட தெரியவில்லை, அவ்வளவுதான் விஷயமே. சிக்கிட்டானுங்க. என்ன உணவுங்கிறது அது ஒரு லட்சாண்டா இருக்குது. அது பல்வேறு காரணத்துக்கு உணவு தின்றுருக்கிறான். ஆனா மொ- மொத்தமாவே போதைக்காகத்தான் உணவு சாப்பிட்டுருக்கிறான். என்னது?
போதைக்காக
பின் எதுக்கு உணவு? ஐய, சக்தி தான் மேல இருந்து வந்துகிட்டு இருக்குல்ல. சக்தி தான்
மேலேருந்து வந்துட்டு இருக்கு.
நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது. என்னவா மாறுது? நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது. ஆக்சிஜனும் ஆக்சிஜன் அதுக்கான வேலையை போயிடுது. ஆர்கான் ஆர்கான்கிற மந்த வாயு அது தன் வேலை செய்கிறது. கார்பன்கிற ஒரு வாயு அது அந்த வேலை செய்யுது. மொத்தம் நாலு காற்று தான் ந- இந்த காற்றுல கலந்துருக்குது. பூமியில இருக்கிற காற்றுல இந்த நாலு வகை கலந்துருக்குது. இந்த நாலும் உள்ள போய் தன்னைக்கூடிய வேலையை செய்கிறது. அது கு- குறிப்பா அஹ், அர்னால்டு சொல்ற மாதிரி நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது. நைட்ரஜன் கண்ணுக்கு தெரியாது, புரோட்டீனா மாறுறதுன்னு கண்ணுக்கு தெரியாது. எல்லாம் காந்த மாதிரி இழுத்து பண்ணிக்கும். காந்த மாதிரி
பண்ணிக்குதுங்க.
ஏன்னா ஆமா ஆஹ் இதெல்லாம் எடுத்து பேச தெரியாதனாலதான் ஆஸ்பத்திரி போயிட்டீங்க நீங்கெல்லாம்.
இழுத்து அது தன்னைத்தானே அது.
எதுக்கு ஆஸ்பத்திரி? வெளிக்காயங்கள் ஏற்பட்டுன்னு வச்சுக்கோங்க. வெளிக்காயம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு நம்ம ஒரு பேரோட உதவி தேவை, அது வேற. உள்காயம் ஏற்பட்டு தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வரிசையே நிக்கிறான். வெளிக்காயம் ஏற்பட்டு வர்றது வேற, ஏற்கனவே பேசியிருக்கோம். வெளிக்காயம் ஏற்பட்டு வருவது என்பது வேறு. அது வந்து அது அவசரத்துக்கு போறோம், அது பத்து நாள் இருக்குன்னு நல்லா. அப்ப அவன் சொல்றதை கேட்பான். அந்த வெளிக்காயங்கிறது அவனுக்கு கட்டுப்பட்டது, அவனுக்கு அந்த வேலை தெரியும். பெருசு ரொம்ப சிறுசா அங்க சின்னதா கிழிஞ்சு நீங்களே ஒட்டிக்கிறீங்க. ரெண்டா உடஞ்சி கசகசன்னு ஆச்சுன்னு என்ன பண்றீங்க? அறுவை சிகிச்சை பண்றீங்களா இல்லை? கூட உயிர் மேல ஆசை வச்சு மைக்ரோ அறுவை சிகிச்சை பண்றீங்க, மைக்ரோ சர்ஜரிங்கிறீங்க, அந்த சர்ஜரிங்கிறீங்க.
ஆ.
அவன் தேய்ச்சி வச்சுட்டு ஆஹ், ஒரு பத்து நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்றா, அதுக்கு மாத்திரை எல்லாம் முக்கால் அது தானா அந்த அழுகி போன உடனே உடனடியா குணப்படுத்துறதுக்கு போராடும். உடனே அந்த ரெண்டு மூணு நாள் ஆகும். உடனே யோசனை பண்ணணும், இல்லை செதஞ்சு போச்சான்னு தெரியுது, எல்லாரும் கிளம்பி அங்க போங்க. அங்க அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். அதுக்குள்ளே இவன் இது- அதுக்குள்ளே அழுக்கெல்லாம் போட்டு அந்த மேலே எல்லாம் பாதுகாப்பெல்லாம் போட்டு anti anti virus, antibody, antiseptic என்னென்ன எல்லாம் எல்லாமே போட்டுருவான். போட்டு தற்காலிகமாக கட்டுப்படுத்தி வலியெல்லாம் குறை, போதையான வலியை போட்டு வலி தெரியாது இதை கத்துறான் ஐயோ ஐயோன்னு, அதுக்கு ஸ்டீராய்டு போட்டு மூளைக்கு தகவல் பக்கம் கட் பண்ணி விட்டுருவான். அந்த ரெண்டு மூணு நாள்லயே அவன் அப்படியே ரெடியாக ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு வாரம் வந்துட்டு மாத்திரைலாம் கொடுத்து போடா துரத்தி விட்டுருவான். அதுக்கப்புறம் அவன் கொடுத்த மருந்தை எல்லாம் நீங்கள் வெளியெடுத்தவங்க. இதை நான் பண்ணல, நான் இதை நான் செய்தேன். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒருத்த போய் சாப்பிட்டு வாந்தி வந்தா இப்போ கடைசியில் ஐம்பதாயிரம் செலவு. ஒரு ஐம்பதாயிரங்கிறத போட்டு தீட்டுறான். அவன் லக்ஸுரி ஆஸ்பத்திரியில் தங்குனா என்ன பண்ண, அதுக்கு மொத்தமாக போட்டு தீட்டுறான். சே- சேர்றதே சேர்றதே லக்ஸுரி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்துக்கிறது. எங்க போய் ஏன் அரசு மருத்துவமனைக்கு போவேன், போக மாட்டேங்க. அவனும் அதே வைத்தியம் தான் பண்றான். இங்கதான் ஆடம்பரம், மனசுக்குள்ள ஆடம்பரம். அங்க போனா பு- புடுங்கிடுவாங்க, காப்பாத்துறான். அவனும் ஒண்ணும் பண்ண போறது இல்லை. இப்படித்தான் நம்ம தவறான வழிக்கு போறோம். அப்ப ஒழுங்கா இப்ப வாழ கத்துக்கணும், அல்லது மருத்துவமனைக்கு போகாத வேலை நீங்க கத்துக்கணும். இல்லைன்னா பணக்காரனாகி நல்ல கோடிக்கணக்கில் பணம் வச்சுக்கோங்க, போய் சேர்ந்துக்குங்க. அவனே அங்க கொண்டு ஓடுவான், இங்க போனாலும் கொண்டு கொல்றது உறுதிதான். எப்போ நோய், ஏங்க நோயாளி ஆனதுக்கு அப்புறம் எப்படி அவங்க உங்க நோயை தீர்க்கறதுக்கு அதிகாரம் எவனுக்கும் கிடையாது. சரியா? ஏன் திருப்பி சொல்றோம்? அப்ப திருப்பி வாங்க. யோகியின் மரணம் அவன் கையில் இருக்கிறது. கடைசி ப- கடைசி பதிப்பு இருநூத்தி இருபத்தி ஒன்பது.
ஆமா, ஒன்பது.
அவன் முக்தி அடையும் போது கூடவே பல நூற்றுக்கணக்கான, பாருங்க, அவன் முக்தி அடையும் பொழுது கூடவே என்னுடைய ஐந்து சென்ட் நிலத்தில் சுற்றி உயரமான எல்லையை கட்டிக்கொண்டு தனியே நான் கடந்த பதினாறு ஆண்டுகள் வாழ்ந்து வருகிறேன். முமுஷுகள் என்று சொல்லப்படும் முக்தியை கடைசி நிலையில் கை தவறவிட்ட நல்ல ஆவிகள் அஹ், வானப்பிரஸ்தர் இடையில் உள்ள ரோகிகளை சூழ்ந்திருக்கிறார்கள். அதாவது இந்த மாதிரி தனிமையில் இருக்கிறப்ப அரைகுறம் செஞ்சு கைவிட்ட மாதிரி அவனெல்லாம் இருப்பான், அவன் வந்து உதவி செய்வான் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் இந்த தனிமையில் இருக்கும் பொழுதுதான் தெரியும். அதனாலதான் தனித்திரு தனித்திரு அப்படின்னா வள்ளலாருக்கு யார் யார் உதவி செஞ்சிருப்பாங்க? எல்லாரும் அந்தந்த காலத்துல முக்தி அடைஞ்ச பூர பட்டினத்தார் வந்திருக்கல, யாரும் சொல்ல முடியாது. யார் யார் அந்த தூய நிலையில் இருந்தாங்களோ அவங்களாம் வந்து என்ன பண்ணியிருக்கலாம், உதவி செய்திருக்கலாம். நீ அந்த நிலைக்கு போனா உதவி செய்திருக்கலாம். முதல்ல ஆகாரத்தை நிறுத்தினா தான் வரும். என்னது?
ஆமாங்க. ஆகாரத்த நிறுத்தணுங்க.
அதான் அதுதான்.
ஆகாரத்தை நிறுத்தி சளியற்ற தேகமா இருந்த, சளி இல்லாத தேகமாக இருந்தால் மட்டும் நரம்பு வேலை செய்யும். முதல்ல அங்க புரிஞ்சுக்கணும். ஏப்பா ஆகாரத்தை விடனா ஆகாரம் சளி, கீரை ச- கீரை ஆகாரம் அல்ல, கனி ஆகாரம் அல்ல, அப்புறம் என்ன பழங்கள் ஆகாரம் அல்ல.
ஆமா.
அதெல்லாம் சளி எடுக்கிறதுக்கான ஒரு உதவிகள். அது ஒரு தேவதை மாதிரி தான். என்னது?
சரிங்க.
ஒரு சி- ஆமா, சிறு உதவி செய்கிற தேவதை தான்.
தேவத மாதிரி.
தண்ணீர் என்பது சிறு உதவி செய்கிற தேவைதான். முழுமையாக இருப்பது அண்டவெளி சக்தி தான். இதெல்லாம் படிப்படியா உணர வேண்டும். எதுக்கு காய் சாப்பிட்றோம்? அது உதவி செய்கிற சப்போர்ட். இதுதான் இயற்கை நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்தது. அதை வச்சு நாம் சுத்த. அதனாலதான் அவங்க சி- எடுத்து சித்தர்கள் எங்க போனாங்க, நீரும் நீரும் கா நீரும் அந்த கீரையும் சாப்பிட்டு, கீரைன்னா மூலிகை கீரை, அதை வேக வச்சு சாப்பிட்டு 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 உடம்பை கழுவி ந- நடுநிலைக்கு கொண்டு வந்துருவாங்க. இந்த இளைச்ச உடலுக்கு கொண்டு வருவாங்க. அதுதான் முதல் முக்கியம். என்னது?
சரிங்க.
இளைக்கணும் உடல்.
ஏன் ஏன் தின்னு ஏன் ஏன் கொழுத்த உடலாக இருக்கிறது? ஏன் கொழுத்த உடலா இருக்குது? ஏன் இளைச்ச உடலா இருக்கு? ஏன் நீங்க இளைச்சீங்க சொல்லுங்க?
உடல் சளியெல்லாம் கம்மி.
உணவு நிறுத்த அசைவ உணவு நிறுத்தணுமுங்க.
ஆ ஆ இது ஏன் தெரியல?
சுத்தப்படுத்துற உணவு சாப்பிட்டு
இது ஏன் சொல்லல? இருபத்தஞ்சு வருஷமா நான் இப்ப சொல்றேன், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது இல்ல, ஐம்பது வருஷமா இருக்கிற மண்டபம்ரா இருக்கா இல்லையா? ஏன் சொல்லல? தெரியல. உனக்கு தேவையான அறிவு எட்டுல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? வெங்கடேசனே வந்து பதினஞ்சு வயசுல ஆராய்ச்சி பண்ணி ஐம்பத்தஞ்சு வயசுல தான் கண்டுபிடிக்கிறார். பதினஞ்சு வயசுல சிந்தித்து அவர் நோக்கம் வந்து குகையில் எப்படி வாழ்ந்தார்கள், குகையில் வந்து எப்படி முக்தி அடைஞ்சாங்க, பழம் எப்படி கழண்டு விழுகிற மாதிரி ஏன் குகைக்கு போறான்னு தொந்தரவு இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக. சரி, ஏன் குகைக்கு போகணும்னா அங்க அமைதியா இருக்கணும். சரி, அப்படின்னா வீட்டுல என்னாச்சு? அப்ப வீட்டு கடமை முடிச்சிட்டு அங்க போயிருக்கான். என்னது
வீட்டு கடமைய முடிச்சுட்டு அப்புறமா வ தொ பயிற்சி எடுத்திருந்திருக்கிறாங்க.
போயிருக்க பயிர் ஆயிருக்கு.
குகை.
அப்ப வீட்டு கடமை எந்த வீட்டு கடமை என்ன? அந்த முதல் குழந்தை பெருசாகணும். முதல் குழந்தை நீ பதினஞ்சு குழந்தை பெற்று வச்சுட்டு வீட்டு கடமை முடிப்பியான்னு கேட்கறேன்.
பெரிசாகணும்.
என்னது? அது இல்ல, நீ ஏழு குழந்தை பெற்று வச்சுக்கோ, மூணு பெற்று வச்சு ரெண்டு, அதெல்லாம் கிடையாது. முதல் குழந்தை தான் கணக்கு.
சரிங்க.
ஆஹ் நீ ஏழு குழந்தை பெற்று வச்சிருப்ப. ஆஹ் உன்னை யார் பண்ண சொன்னாங்க? நீ எதுக்கு ஏழு குழந்தை பெற்றுக்கிட்ட?
இ
நீ
அதுவும் அப்படி வர்றீங்களா? அது சரிங்க.
உன்னை யாரு பெற்றுக்க சொன்னாங்க? நீ ரெண்டோட நிறுத்திட்டு ப- வாய் மூட்டு கம்முன்னு இருக்க வேண்டியது தானே. இப்படி எல்லாம் கேள்வி கேட்கலாம். என்ன எப்ப விடுதலை இப்ப? சரி, ஆஹ் அதுங்களுக்கு அறிவு கொடுக்கறன்ற வேலையா? நீ பாட்டு பின்னாடி ஓடிட்டே இருப்பியா? அது சாத்தியம் இல்லை. அப்ப எல்லாமே ஒரு அளவுதான். அதனாலதான் அஹ், தன்னுடைய சக்தியை மிச்சப்படுத்திக்கிறது மிச்சப்படுத்திக்கிறது. ஒரு குழந்தை, ஒரு பெண் வந்து இருபதுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் அந்த முழு தகுதி இருக்கும். அப்ப இருபது குழந்தை பெற்றுக்கொள்ற அளவுக்கு தகுதி இருந்தாலும் கூட இரண்டு குழந்தையை பெற்றுக்கொண்டு மிச்சை சேமிக்க வேண்டும்ங்கிறதான் விதி. சேமிச்சா தான் அந்த வழக்கு கரெக்டா இருக்கும். சரியா? இதெல்லாம் நாம போக போக தான் புரிந்து கொள்றோம். இப்ப நான் மட்டும் என்ன வே- பிறக்கிறப்ப தெரிஞ்சுட்டா வந்தேன்? இல்ல, அதற்கான ஆள் கிடைத்தாங்க. வெங்கடேசனுக்கு ஒரு ஆள் கிடைக்கல. நான் இந்த காட்சி காய் ஏன்னா வெங்கடேசன் ஆ- வெங்கடேசன் ஆவி இருக்கலாம், அஹ் நீங்க சொல்ற மாதிரி வெங்கடேசன் எண்ணம் இருக்கலாம். நான் இதை புரிந்து கொள்ளும் பொழுது, ஓ, நான் தெளிவாய்க்கணுமப்பா முதல்ல. அப்ப நான் தெளிவாக தெளிவாகத்தான் நான் பிறகு சொல்ல முடியும். கடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். கடைஞ்சு கடைஞ்சு கடைஞ்சு, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறேன். கடைஞ்சு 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 வெண்ணெய் எடுக்கும் பொழுதுதான், ஓ, இவ்வளவு கஷ்டமெல்லாம் இருக்கு நமக்கு புரியுது. சாதாரண விஷயம் இல்லை. சும்மா நீங்க ஒரு நோயை குணமாக்குறது என்பது வேறு, முழுமையும் கற்றுக்கொள்றதுக்கு முயற்சி செய்வது என்பது வேறு. அதனாலதான் பன்னெண்டு வருஷம் கூட இருக்கும். பன்னெண்டு வருஷம் துரத்துட்டு வாங்கய்யா, ஓராண்டு செய்யுங்கிறேன். அப்பதான் நீ அப்ப பன்னெண்டு வருஷத்துக்கு வசதி இருக்கணும், பன்னெண்டு வருஷத்துக்கு ப- பணம் காசு இருக்கணும், எல்லாம் இருந்தா தான் எ- எங்கிட்ட இருக்க முடியும். இல்லாட்டா ஒரே ஓட்டம் ஓடிடணும். இல்லாட்டா நீங்களே படிச்சு முன்னேறிக்கணும், அல்ல நீங்க பிறகு சொல்லிக் கொடுக்கணும். இப்படியெல்லாம் இருக்கு. எல்லாருமே நல்ல விஷயத்தை நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே. நான் என்ன நான் என்ன புதுசாக சொல்ல போறேன்? திருப்பி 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 இந்த நூத்தி இரநூத்தி இருபது பக்கத்துல போட்டு குடஞ்சிட்டே தான் இருப்பேன். இதை தவிர வேற எதை பேசுறது? இது இதை தவிர எதை பேச முடியும்? வேற எந்த நூலும் இல்ல இருக்கிறது.
இல்லைங்க.
இல்ல அப்படியே அந்த நூலெல்லாம் இணைக்க, அந்த நூலையெல்லாம் இணைத்து பேசுகிறது. என்னது?
இணைத்து தான் இந்த நூல் பேசுறது.
ஆமா, நீ இணைக்காம வெறும் ராமாயணத்தை பேசி என்ன பண்ணுவீங்க? படிக்கிற ராமாயணம் மெடிக்கிற இங்க ராமாயணத்தை படிச்சு எத்தனை பேர் ஆகாரத்தை விட்டுட்டாங்க? ராமாயணத்தில் அன் ஆ- ஆகாரத்தை விட சொல்லி விஸ்வாமித்திரர் பயிற்சி கொடுக்குறேன்னு ஒரு கதை இருக்குது. ஆகாரத்தை விட சொல்லு, குழந்தாய் ஜலத்தை எடு, நீ ஆகார அஹ் குழந்தாய் ஜலத்தை எடு, ஆஹ் காலையில் மாலையிலும் உனக்கு இந்த ஆகார இந்த நீரை ஆகாரமா அருந்தினால் உனக்கு கனவிலும் நனவிலும் யாரும் தீமை செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவன் எடுத்து கொடுக்குறான். அவன் எடுத்து பரு பருகிறான்னு அந்த கதை வருது. காரணமே அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்தி பழக வேண்டும். அது பரிணாம நோய். முதல்ல பரிணாம. இப்ப அங்க காட்டுல என்ன போல வடை சுட்டு தின்னு இருந்திருப்பாங்க எல்லாருமே. விஸ்வாமித்திரன் விஸ்வாமித்திரன் கூட்டிட்டு போனாங்க.
கிடையாது.
விஸ்வாமித்திரன் பல பலகாரம் பண்ணி போட்டுட்டு இருந்தார். யோசிச்சு பார்க்கணும். அவன் காட்டுல என்னடா பண்ணி இதெல்லாம் சிந்திக்கிறது இல்லை. இப்ப ராமலட்சுமணன் காட்டுக்கு வந்தாங்கிறான், பதினாறு வருஷம் இருந்தாங்க, என்ன பூரியும் பொங்கலும் அஹ், சப்பாத்தி சுட்டு தின்னுட்டு இருந்தாங்களான்னு கேட்கறேன். நம்ம நாம நீங்க நாம திங்கிற மாதிரி அவங்க தின்னு இருப்பாங்களான்னு கேட்டா அடையாளமே இருக்காது. அப்ப என்ன தின்னு இருப்பாங்கன்னா ஒண்ணுமே இருந்திருக்காது. ஏன்னா காட்டுல என்ன இருக்குது, அங்க என்ன பேர் கல்யாண மண்டபம் இருக்குதான்னு கேட்க. நாம நினைக்கிற மாதிரி இல்ல. நீங்க நினைக்கிறீங்க என்ன இப்ப இப்ப இரு- ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நினைக்கிற மாதிரியா அந்த காலத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்க. இதான் அடிப்படையே தப்பு. அவன் காட்டுகள் வரப்ப எப்படி இருந்திருப்பான் போய் பாருங்களேன். காட்டுல ஒரு நாள் பத்து நாள் தான் இருந்து பாருங்களேன். யாரும் இல்லாத காட்டுல இருந்து பார்த்தா தான் அந்த வருத்தம் தெரியும். நீங்க பூரியும் பொங்கல ஆஹ் நீ போறப்பவே ஊரு பக்கத்துல ப- பொட்டி கடை இருக்குதா, ஊரு பக்கத்துல பலகார கடை இருக்குதா, இட்லி கடை இருக்குதா கேட்டுட்டு எல்லாம் போறீங்க நீங்க.
ஆமாங்க.
ஆ என்ன அயோக்கியத்தனம்.
ஆமாங்க, ஆமாங்க.
இதெல்லாம் விசாரிச்சுட்டு தான் போறது. ஆ அங்க போனோம்னா ஆ, தியான கிளாஸ்ங்கிறீங்க, அங்க எல்லாம் கிடைக்குமா, எல்லாம் கிடைக்குமா, எல்லாம் விவரமா கேட்டுட்டு தான் போறது.
சோறு கெடைக்கும்.
ஏன்னா அந்த வழி தெரியல உனக்கு.
ஆமாங்க.
அந்த வழி, அந்த ஆகாரத்தை விடுற வழியோ, அ- அது எனக்கு அந்த அந்த உணவு எனக்கு ஆக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கான். அது அடிப்படையே தப்பு இல்லையா? அந்த உணவு என்னை கா அது என்ன ஒரு கொடூரமான அந்த இயற்கை என்ன பண்ணுது பாருங்க. இயற்கை என்ன பண்ணுதுன்னா வேணும்னு அவனுக்கு எல்லா வேலையும் பண்ணி விட்டுருது. அவனை சாகடிக்கிறதுக்குன்னே இந்த இந்த ரெண்டு இயற்கை இருக்கு பாருங்க. அதான் சரி. அ- அவன் முக்தி அடையும் பொழுது கூடவே அப்புறம் நூற்றா முக்தி அடைகிறான். ஏதோ ஒரு காரணத்தால் அவனுடைய முயற்சி தடைபட்டால் அவன் சாதாரண மரணம் அடைந்து அவனும் அவனும் ஒரு முமுஷு ஆகிறான். ஏதோ ஒரு காரணத்துல தடைபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவனும் சாதாரண மரணம் அடைந்தாலும் கூட அவன் ஒரு முயற்சி முயற்சி செய்து பாதியில் விட்ட ஒரு முயற்சியாளனாக ம- மரணம் அடைகிறான். அவன் என்ன பண்றான்? மீண்டும் யார் முயற்சி செய்கிறார்களோ
முமுஷ முமுஷானன் அப்படின்னா என்னங்க?
அதை பாதியில் விட்டவன், அந்த யோக பயிற்சியை பாதியில் விட்டவன் அர்த்தம்.
முமுஷ
பயிற்சியை பாதி விட்டவன் அர்த்தம். பயிற்சியை
பாதியில விட்டுவார்.
ஆஹ் ஒழுங்கா செய்து ஆஹ் இறந்துட்டான்.
விட்டுட்டு இறந்துட்டாங்க.
அப்படித்தான். அப்ப அவன் என்ன பண்றான்? மீண்டும் அந்த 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 அணு, அந்த ஆவி, அந்த அணு யாரு முயற்சி செய்யறாங்களோ அவனை நோக்கி இது இழுக்க ஆரம்பிக்குது. அவனுக்கு அவன் அவன் மூச்சு அடையிறப்ப அவனோட சேர்ந்து அப்ப அந்த அணு அவன் உடம்புல ஒட்டிக்குதுங்கிறான். அவன் உடம்புல போய்
ஒட்டிக்குது.
ஆஹ் எங்கேயும் ப- அந்த அணுவா மாறினதுக்கு அப்புறம் எங்கேயும் சுத்திட்டு இருப்பீங்க, எங்க வேணா இருக்கலாம் நீங்க. அதுக்கு உ- உடலே க- பரு உடலே கிடையாது. அப்ப எங்க வேணாலும் போய் ஒட்டிக்கலாம் இல்ல? இங்க இருந்து அமெரிக்கால போய் கூட ஒட்டிக்கலாம். என்னது?
ஆமா, எங்கனாச்சும் போலாம்.
இப்படி இப்படியே டைன் அங்க போய் ஒட்டியாச்சு. ஒட்டிட்டு அவன் உடம்புல ஒட்டிட்டு இவனுக்கு தெரியாது. உங்க உடம்புல எத்தனை ஆவி ஒட்டிருக்குன்னு யாருக்கும் தெரியாது, எத்தனை அணுக்கள் ஒட்டிருக்குன்னு யாருக்குமே தெரியாது. பல லட்சம் கோடி கூட ஒட்டிட்டு இருக்கலாம். நம்ம அதெல்லாம் புரிந்து கொள்ள முடியாது அதெல்லாம். அப்ப அது உங்களோட முடி உங்களோட சேர்ந்து அது முயற்சி. அது அருமையான விஷயம் அது. இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கவே முடியல. ஏன்னா அது என்னடா சொல்றாரு, எங்க இது பிடிச்சாரு, இந்த வெங்கடேசன் எங்க ஆராய்ச்சி பண்ணாரு, எந்த இடத்துல பிடிச்சாருன்னு. அடே அப்பா, பெரிய வேலை இதெல்லாம். இதுக்குன்னே பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நமக்கு எந்த சப்ஜெக்ட்லும் கிடையாது. எந்த யோக மன்றங்களையும் சொல்ல மாட்டாங்க, தெரியாது.
அது இதுதான் அந்த மன வலிமையினால, மன குறையோ மன பயமோ மன தைரியத்தினாலதான் எல்லா அணுக்களும் வந்து நம்மளோட ஒட்டிக்கிறது. மனசை பொறுத்து வருமாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
இப்ப நீங்க நீங்க சொன்ன சொன்ன ஒரு விஷயத்துக்கு உங்களோட ஒண்ணு அந்த அணுக்கள் வந்து உங்க கூட ஒட்டின்னு இருக்கலாம், வேற ஒருத்தருடைய அணுக்கள் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
நீ ஆ ம் ஆ ஆமா ஆமா இருக்கலாம் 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 இருக்கலாம்.
அது
அது அப்படித்தான் அ- அப்படிதான்.
நல்ல நல்ல நல்லது இருக்கும், தீமை இருக்கும்.
ஆமா, ஆனா நீங்க இந்த உணவு பழக்கம் சரியா இருந்தா தீயது வரவே முடியாது. உணவு பழக்கத்தை விட்டுட்டாவே, பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டாவே, அந்த சோத்து பிண்டங்கள் நம்ம அந்த அணுக்கள் இங்க வராது.
ம்.
அவன் தான் கத்துவான் ஐயோ ஐயோன்னு. நான் வந்து உணவு ப- நீ உணவு பழக்கத்தை வி இதுல வந்து இதுல உணவு பழக்கத்தை விடு விடுவதைத்தான் நீங்க பேசணும். அனுபவிக்கிறதை பத்தி பேசுறது இல்ல.
ம்.
உணவு பழக்கத்தை விடுகின்ற பொழுது ஏற்படுகின்ற ஆஹ், மாற்றங்கள், உணவு பழக்கத்தை விடுகின்ற பொழுது ஏற்படுற மாற்றங்களை பத்தி பேசுகிறோம்.
ம்.
நம்ம அறிவியலா பேசுறோம். இங்க எதுவும் பக்தி மார்க்கம் யாருக்கு அடிமைகள் கிடையாது. இந்த வெங்கடேசனுக்கு அடிமையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, இனியனுக்கு அடிமையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நாம அறிவியலை பத்தி பேசுகிறோம். அறிவியலை புரிந்து கொள்றதுக்கு தான் அறிவியலை பத்தி பேசுகிறது. அறிவியலுக்கு நீ அடிமையான ஒன்றும் தப்பு இல்லை. நீ முட்டாள்தனமா நான் நம்பிட்டு இருக்கிறேன், அவர் தான் இறுதியானவர் நம்பிட்டு இருக்கிற என்ன ஒரு முட்டா. எல்லா மதங்களும் இவர் தான் இறுதியானவர், இவர் தான் நேரடியாக கடவுளோட வாரிசு, இப்படியெல்லாம் புரளி விடுறது, இப்படியெல்லாம்
போடு.
சரி.
அது அவன் நம்பிக்கை. அது அவ்வளோ வீணா போவான். ஏன் அவர் ஆரோக்கியம் ஆ, ஏய், முதல் திருப்பி திருப்பி எங்க வர்றேன்? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எந்த மதமாவது நோயற்ற வாழ்வுக்கு பத்து பைசா செலவில்ல நோய் தெரியாதே. அப்படி பார்த்தா எல்லா மதவாதிகளும் நோயில் தான் சாகுறீங்க. திருப்பி திருப்பி அங்கதானே வர்றான். இப்ப கோபாண்டவரோடு செத்து போனார், மொண்டி மொண்டி நடந்தாரு. என்னையா நீ பெரிய புடுங்கிங்கிற? இப்ப நான் திருப்பி கேட்கறேன், ஏன்னா பாட்டை கேட்கட்டுவேன். ஏன்டா பெரிய புடுங்கிங்கிற, அப்புறம் நொண்டி நொண்டி நடந்த, இப்ப நீயே உன்- நீயே ஒன்ற முழங்கால சரி பண்ண முடியல, அப்புறம் அடுத்தவனுக்கு எப்படி முழங்கால சரி பண்ணுவ நீ? ஏசுநாதர் முழங்கால சரி பண்ணாருங்கிற, அப்ப நீ அந்த ஏசுநாதர் முழங்கால சரி பண்ணாங்கிற, அப்புறம் அந்த வழியை கண்டுபிடிக்க வேண்டியதுதானே.
<laughs>
அந்த வழியை
பின்பற்றி போ வேண்டியதுதானுங்க.
கண்டுபிடிக்க வேண்டியது.
ஏன் போகல நீயே? அப்ப நீயே மூடிட்டு மூடிட்டு திரியிற. அப்ப இதுதான் இங்கதான் பிசினஸா மாறிடுது. இதை இன்னைக்கு உ- அது வணிகமா மாறி அரசாங்கமா மாறியாச்சு. அது நீங்க மாட்ட நீ இப்ப என்ன ஆகி போச்சுன்னா எல்லா யோக மன்றங்களும் ஆஹ், அது ஒரு மாதிரி ராஜாங்கமா மாறி அது பிசினஸா பிசினஸ் இல்லாம கோடிக்கணக்கில் பணம் இல்லாத எந்த மன்றம் இருக்குது?
ஐயா வாத்தியார் மட்டும் வாத்தியார் பேரை மட்டும் சொல்லிக்கிறதுங்க.
ம்.
மற்றபடி சொன்னத பின்பற்றது இல்லைங்க.
ம்.
சாப்பிட்டுக்க வேண்டியதுங்க. வாத்தியார் பேரை மட்டும் பின்பற்றுறதுங்க. அவங்க சொன்ன வழிமுறைய ஃபாலோ பண்ண மாட்டோம்ங்க.
ஆஹ் அங்கதான் இது அப்படி இல்லை.
இப்போ
இது தனி மனித விடுதலை பற்றி இது பேசுகிறது. இந்த புத்தகம் என்பது உனக்கு தான் அஞ்சு சென்ட் இடம் வேணும்னு சொல்லுது. அந்த யோகிதை இருந்தா தான் இது கத்துக்கணும். இப்பதான் அஞ்சு சென்ட் இடம் இருக்கிறவன் தான் இது கத்துக்கணும், இல்லாட்டா முடியாது. என்னது? நீ கத்துல தப்பிக்க முடியாது.
செய்ய முடியாது.
நீங்க இதுமாதிரி தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பிக்க முடியாது. உடனே அஞ்சு சென்ட் இடத்த வாங்கி ஓடிடுவோம் நாங்க. சரி, நான் வாங்கி வச்சுட்டேன், அதனால நான் நூறு சென்ட் வாங்கி வச்சிருக்கேன், இருக்கட்டும். ஏதோ ஒரு காரணத்தினால் அவனுடைய முயற்சி தடைபட்டால் அவன் சாதாரண மரணமடைந்து அவனும் ஒரு முமுஷு ஆகிறான். யோக முயற்சியில் ஈடுபடும் ஒருவன் அந்த செயலை தவறிவிட்டான் என்றால் அவனை தேவர்கள் ஒரு நாளும் கைவிடுவதில்லை. இப்ப புரியுதா உங்களுக்கு? முயற்சி செய் முயற்சி செய்து விட்டுட்ட விட்டுட்டானவனை அந்த அணுக்களாய் இருக்கிறவன் வந்து கைவிட மாட்டாங்கிறான். அந்த அணுவா இருப்பான் பாரு, அவனுக்கு தெரியும்.
ம்.
இதெல்லாம் அணுவா மாறுகின்ற பொழுதுதான் புரிந்து கொள்ள முடியும். என்னது?
அணுவா மாறணுங்க.
அணுவா மாறி
ஆங்க, அப்ப அல்லது மனதிலேயாவது அணுவா மாறணும். இதெல்லாம் இருக்க மாட்டேன் தெரியுறோ? இப்பதான் சொல்றீங்களா குவாண்டம் பிசிக்ஸ்ங்கிறான். இப்ப குவாண்டம் பிசிக்ஸை வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த உடம்பு சித்த சித்தர்கள் என்னென்ன செய்தாருங்கிறது ஓரளவுக்கு அனுமானிக்கிறாங்க.
ம்.
இங்க இருக்க எல்லாரும் ஆண்களும் பெண்ணும் பேசுறாங்க, அதை பார்க்கணும் இல்லையா? ஆனால் ஆகாரத்தை விடுவதை பற்றி எந்த பேச்சும் இல்லை. ஆனா தெரியாது, தெரிஞ்சிருந்தாலும் பேசுறது இல்லை. ஏன்னா இது இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு. என்னோட வீடியோ பார்க்காத என்ன நிச்சயமே என்னோட வீடியோ போட்டு காய்ச்சி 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 எல்லாம் அனுப்பிச்சிருப்பாங்க. பார்த்துட்டு காமுன்னு தான் இருப்பானுங்க எல்லாருமே. கையில கேடை வச்சிருக்கிறோம்ல, ஒரு கையில பெரிய உணவில்லாமல் வாழும் பிள்ளை ஒரு கேடை வச்சிருக்கோம்ல, ஓ கையில வேற வச்சிருக்காண்டோ என்னமோ வச்சிருக்கான், ஆமா இருக்குதா தெரியுது. பார்த்துட்டு அப்படியே வாய் மூடி திரும்பி ஒரே ஓட்ட ஓடிடுறது.
ம்.
என்னது? அதனால இந்த கையில அந்த புத்தகம் வச்சுக்கிறது, எங்க போனாலும் கையில இந்த புத்தகம் டக்குன்னு வச்சுக்கிறது. இப்படி இப்படி பார்த்தோன்னே அவனுக்கு அப்படியே மயக்கம் வந்துடும், கிருன்னு தலை சுத்த ஆரம்பிச்சிடும்.
<laughs>
ஒரே ம- இது நமக்கு ஆகாதரா சாமின்னு சொல்லிட்டு நம்ம பழையபடி அந்த அந்த ஜால்ரால சேர்ந்துல நேரா பொங்கச்சோறுக்கு போயிடுவான். தெரியும், பொங்கச்சோறுக்கு போயிட்டு அங்கிருந்து ஜாலரை அடிச்சுட்டு அவர் சொன்னதை வேதாகம் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான்.
ஆ.
அதுதான் அதுதான் இயற்கை. அப்ப இயற்கை யார் தேடி பண்ணணும்? இதுல என்ன இருக்குதுன்னு பார்க்கணும், பார்த்து அதுல என்ன சொல்றான்னு பார்க்கணும், அதுல என்ன நன்மை இருக்குன்னு பார்க்கணும், அதுல என்ன தீமை இருக்குன்னு பார்க்கணும். அப்ப நன்மை இருந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும், தீமை இருந்தால் ஒதுக்கி வைத்து நீங்க முன்னேற வேண்டும். மீண்டும் பேசுவோம், சரியா? நன்றி நன்றி.